ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் பிரபஞ்ச மகாத்தி வாழ் சபை போற்றி. ஓம் தவராஜ சிங்கமே போற்றி. அகத்தீஸ்வரமானே, கடந்த மூன்று தினங்களாக தவத்தில் எப்பொழுதும் தவத்தில் அமரும் பொழுது ஆரம்பத்தில் சிறிது நிமிடங்கள் இகலோக இடங்கள் இருக்கும், மனசு அலைபாயும், பின்பு தவத்தின் உள்ளே சென்று விடுவேன். ஆனால் இப்பொழுது கடந்த மூன்று தினங்களாக அவ்வாறு பழைய மாதிரி முழுமையாக செல்ல முடியவில்லை. சலனங்கள் வந்து வந்து இகலோக எண்ணங்கள் வந்து வந்து செல்கின்றன. இது தொடராதவாறு எதிர்காலத்தின் நாளையிலிருந்தே இக்கணத்திலிருந்தே எனக்கு இந்த எண்ணங்களை மாற்றி தவத்தில் அமர்ந்த உடனே நான் உள்ளே சென்று பரிபூர்ணமாக தவம் செய்ய அனுகிரகம் தருவாயாக.
பிரபஞ்ச மகாசபையின் சீடனாக, சிவமகா வாலை சித்தனுடைய சீடனாக தன் இல்லாலோடு ஒவ்வொரு புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளிலும் வந்து கலந்து தன் இகலோக வாழ்வில் இருக்கக்கூடிய இடர் இன்னல்கள் யாவும் உயர்ஞான சிந்தனையால் இவை அனைத்தையும் அகத்தியம் கண்டுகொள்ளும், இவை அனைத்தையும் சிவசபை ஆசான் நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தன் கண்டுகொள்வான் என்கின்ற அற்புத நிலையோடு வலம் வருகின்ற சீடனை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நடந்தேறுகின்ற நிகழ்வு அனைத்துமே கர்ம வினை நிகழ்வுகளால் நிகழ்ந்தேறுகின்றது என்பதை ஏற்றுக்கொள்வது உயர் ஞானமே என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி அந்நிலைகளில் தவத்தில் அமர்கின்ற பொழுது இதுகாரும் இந்நிலை அகத்தியன் உரைத்த அத்தகைய காலகட்ட சூழல்கள் நெருங்கி வருகின்ற பொழுது நடந்தேற வேண்டும் நல்நிலையாய் தன்னுடைய இல்லாளினுடைய நிலையும் தன் இகலோக நிலையும் உயர வேண்டும் என்கின்ற நிலைகள் வெளிநிலையில் இல்லாதிருந்த பொழுதும் காலகட்டங்கள் அகத்தியன் காட்டிய அத்தகைய நாட்களும் எண்ணிக்கையில் நெருங்கி வருகின்ற பொழுது தன் ஆன்மா இகலோக நிலைகளில் பெறுகின்ற நிலை தேடி சென்ற காரண நிலையால் அத்தகைய காட்சி நிலைகள் தடைபட்டு தவத்தில் அமர்கின்ற நிலைகள் என்பது அத்தகைய உயர்நிலை காட்சிகள் என்பது தடைபட்டன என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
இந்நிலை நீர் உரைத்தவாறு இக்கணம் முதல் இத்தடத்தில் இத்தலத்தில் வந்தமர்ந்து நின்று அகத்தியன் முன்பாக சிவமகா வாலை சித்தன் முன்பாக நீர் உரைத்த அத்தகைய நிலை உரைத்த கணம் முதல் அந்நிலை கணம் முதல் அந்நிலை அகலப்படுகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நாளை காலை புனர்ஜன்ம கோமாதா பூஜைதனிலும் இன்று இரவு சயன காலத்திலும் அற்புதமான உயர் இறை தவம் உனை வந்தடையும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் சபையை உயிர்நிலையில் உயர்நிலையில் உன்னத நிலையில் தன் சிரசில் வைத்து அழகு பார்க்கின்ற பொழுது உமது இல்ல நிகழ்வை இகலோக நிகழ்வை சிவமகா வாலை சித்தன் சிரசில் வைத்து அழகு பார்ப்பான் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தமர்.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நம.